நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய சைஸ் inskirt எப்படி நம்மளோட அளவுக்கு ஆல்ட்ரு பண்ணலான்றது தான் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமாக இருக்கும். அடியில் கட் பண்ணிடலாமா, இல்லை மேலே கட் பண்ணணுமா, நடுவில் டக்கு பிடிச்சிடலாமா அப்படின்னு. பாருங்கள், நான் எப்படி அதை ஆல்டர் பண்ணுறன்றதை பாருங்கள். இப்போ இது ஒரு 40 சைஸ் அளவு உயரம் இருக்குது. ஆனால் இது நம்மளுக்கு தேவை 33 இன்ச்சு தான். இதை எப்படி குறைக்கலான்னு பாருங்கள். இப்போ இதை அடியில் மடித்து தைச்சாலும் அகலம் போயிடும், டிசைனும் போயிடும். இப்போ நடுவில் டக்கும் பிடிக்கக்கூடாது, பிடிச்சாலும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் பாவாடை. இப்போ பாருங்கள், இதை நான் எப்படி ஆல்ட்ரு பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம 33 அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் முக்கியமாக மார்க் பண்ணும்போது என்ன கவனிக்கணும் பாருங்கள். ஒரு இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் நீட்டாக ஒரு ஸ்கேல் வச்சு கோடு அடிச்சிருவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு 4 இடத்துல நீங்கள் கரெக்டாக அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு அம்பர்லா சைஸ் மாதிரி, அந்த அம்பர்லா மாதிரி இருக்கிறதுனால ஷேப்பு உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வரும். அதனால் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு 4 இடத்துல அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு கோடு அடிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இதிலே மடித்து தைக்க போகிறேன் மேலே. அதனால் நான் ஒரு 3 இன்ச் அளவுக்கு மேல் பட்டை எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நான் மடித்து தைக்கிற மாதிரி துணி விட்ருக்கேன், ஒரு 3 இன்ச்சு. பாருங்கள், உங்களுக்கு எனக்கு 33 சைஸ் தான் வேணுன்றதுனால லென்த் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு அதிகமாக 35 36 வரும்போது 1 இன்ச்சு அளவுக்கு 1.5 இன்ச்சு அளவுக்கு இருக்கும்போது துணியை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பட்டியை அப்படியே வச்சு அதில் இடுப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், துணி கட் பண்ண உடனே நம்மளுக்கு ஓப்பன் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம ஓப்பன் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டிங்கன்னா இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் ஒரு 4 இன்ச்சு இறக்கமாக கட் பண்ணும்போது பாவாடையோட இடுப்போட அகலம் அதிகமாக இருக்கும். அந்த அகலத்தை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மேல் தையல் போடும்போது ஒரு கால் கால் இன்ச்சு ஒவ்வொரு தையலுக்குமே பிடிச்சிக்கோங்க இடுப்பு சைடில். அப்போ இடுப்பு கரெக்டாகிடும். மேலே இருக்கிற இடுப்பு கரெக்டாக நம்ம கட் பண்ண இடத்துல கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம மடித்து வச்சுட்டு அளந்து பார்க்க 33 வருது. நீங்கள் மடித்து தைச்சிட்டு இந்த நாடாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.